ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷல் மீன் குழம்பு வைக்க போகிறோம். என்ன, கெண்டை மீன் வாங்கிட்டு வந்தாங்க. கெண்டை மீனை பார்த்த உடனே ஒகேனக்கல் மீன் குழம்பு ஞாபகம் வந்துருச்சு. ஒகேனக்கல் போனாக்கா அவங்க ஒரு ஸ்டைலில் மீன் குழம்பு வைப்பாங்க. நல்ல வெங்காயம், தக்காளி, மிளகு, சீரகம் போட்டுட்டு கருவேப்பிலை போட்டு அப்புறம் இந்த மசாலா பொடியெல்லாம் நிறைய போடுவாங்க. போட்டு வதக்கிட்டு அரைச்சி வைப்பாங்க. சூப்பராக இருக்கும். அந்த குழம்பு இன்றைக்கி நம்ம வைக்க போகிறோம். கெண்டை மீன் பார்த்த உடனே ஒகேனக்கல் மீன் குழம்பு வைக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி நம்ம ஒகேனக்கல் ஸ்டைலில் அங்கே வைக்கிற மாதிரி நம்ம மீன் குழம்பு வைக்க போகிறோம். நார்மலாக வைக்காமல் இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு. அது நல்லா தான் இருக்கும். நல்லா கொஞ்சம் காரமாக இருக்கும். அதில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா குழம்பு மிளகாத்தூளும் போடுவாங்க, சாம்பார் பொடி போடுவாங்க, கறி மசாலா பொடி போடுவாங்க. இப்படி நம்ம மீன் குழம்பு நம்ம வீட்டில் வைக்க மாட்டோம். வெறுமனே மீன் குழம்புக்கு குழம்பு மிளகாத்தூள் போடுவோம். இல்லைனாக்கா தனி மிளகாத்தூள், மல்லித்தூள்லாம் போடுவாங்க பார்த்தீங்களா. ஒகேனக்கல் மீன் குழம்புல சாம்பார் பொடியெலாம் கலப்பாங்க, கறி மசாலா பொடியெலாம் கலப்பாங்க. அது மாதிரி மீன் குழம்பு மசாலாவும் போடுவாங்க. அந்த மாதிரி மிக்சடாக போட்டு செய்யறதால அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அதுதான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சமைச்சு காட்ட போகிறேன். நம்ம வீட்டில் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். கொஞ்சமாக ஒரு கிலோ மீன் வாங்கிட்டு வந்திருக்கு. இது வந்து கெண்டை மீன், ஏரி கெண்டை மீன். சூப்பராக இருக்குது பாருங்க, நல்லா செம்ம ஃப்ரெஷ்ஷு. எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டேன். அதனால தான் வெள்ளையாக இருக்குது. இல்லைனாக்கா அந்த பிளட்டெல்லாம் தெரியும் பார்த்தீங்களா. நல்லா ரெண்டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இனிமேல் தான் போயிட்டு மஞ்சத்தூளில் போட்டு ஊற வைக்க போகிறேன். கொஞ்ச நேரம் ஊற வச்சிடலாம். அப்போ தான் அந்த ஃபுட் பாய்சன் இருந்தால் கூட போயிடும். இப்போ வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக மஞ்சள் பொடி போடாமல் காமிக்கிறேன். சூப்பராக இருக்கா? நல்லா செம்ம ஃப்ரெஷ்ஷு. வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒகேனக்கல் ஸ்டைலில் மீன் குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை உரிச்சு எடுத்து வச்சுப்போம். இது மட்டும்தான் உரிக்கிற வேலை இருக்கும். பூண்டெல்லாம் அங்கே உரிச்சு போட மாட்டாங்க. இதை உரிச்சு போடணும். தக்காளிலாம் அப்படியே போட்டுக்க வேண்டியது தான். இப்போ இந்த வெங்காயத்தெல்லாம் ஃபுல்லாக உரிச்சு நம்ம கழுவி எடுத்து வச்சுக்கலாம். ஒரே வேலையாக முடிஞ்சிருது அவங்க குழம்பு. வெங்காயம் தக்காளிலாம் வதக்குற வேலையே இல்லை. அப்படியே வெங்காயத்தை வதக்கிட்டு வெங்காயம் தக்காளிலாம் வதக்கிட்டு அப்படியே மசாலாவெல்லாம் போட்டு வதக்கிடுறாங்க. வதக்கிட்டு அப்படியே குழம்பு வச்சிடுறாங்க. சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே நல்லா ஒரு டெம்டிங்காக இருக்குது. கொஞ்சம் கார சாரமாக தெரியுது. அவங்க குழம்பு கொதிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரெட்டிஷாக கொதிக்குது. பார்க்கும்போதே ஒரு ஆசையாக இருக்குது. எப்போ எடுத்து தருவாங்க சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வீடியோஸ்லேயும் ஒகேனக்கல் மீன் குழம்பு வீடியோஸ் தான் நிறைய வருது. அதை பார்க்கும்போது இன்னும் ஆசையாக இருக்குது நம்மளுக்கு. அதான் இன்றைக்கி கெண்டை மீன் கிடச்சிச்சா, சரி இன்னைக்கு குழம்பு வச்சு பார்த்துடலாம். அதை அது என்ன ஒகேனக்கல் மீன் குழம்பு இன்றைக்கி நம்ம சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்ட்டு இன்னைக்கு வந்து செய்ய போகிறேன்.
டெய்லி தான் நம்ம ஸ்டைலில் பண்ணுறோம். இன்னைக்கு வந்து ஒகேனக்கல் ஸ்டைல் பண்ணி பார்க்கலாம். இவங்க எவ்வளோ அழகாக அரைக்கிறாங்க பாருங்க. மொத்தமாக அரைச்சிடுறாங்க. ஒரு அஞ்சு கிலோ மீனுக்கு சேர்த்து மசாலா அரைச்சிடுறாங்க. எல்லாருமே அவங்கவுங்க ஒரு ஒரு கிலோ தான் வாங்கி கொடுத்துருப்பாங்க. அப்போ அஞ்சு கிலோவுக்கும் சேர்த்து மசாலா அரைச்சிட்டு அவங்கவுங்களுக்கு தனியாக ஒரு சின்ன வானலில் ஒரு கிலோ அளவுக்கு செய்கிறதுக்கு மசாலாவை அதுலேருந்து எடுத்துகிட்டு செய்கிறாங்க. புளியெல்லாம் கூட வெங்காயத்திலேயே போட்டு நல்லா வதக்கிடுறாங்க பாருங்க. ஊற வச்சுலாம் கரைச்சி ஊற்றுறது கிடையாது. சூப்பராக இருக்குது அதை பார்க்கும்போது. அதான் இன்னைக்கு அதை வச்சு பார்த்துடலான்ட்டு. வெங்காயத்தெல்லாம் நம்ம நல்லா உரிச்சி கழுவி எடுத்து வச்சுப்போம். அதோட ஸ்டவ் கிட்ட போனால் டக்குன்னு வேலையும் முடிஞ்சிருது. எல்லாமே அரைச்சிடுறதால டக்குன்னு வேலை முடிஞ்சிருது. நல்லா ஃப்ரெஷ் கண்ட மீன் கிடச்சாதான் அது நல்லாயிருக்கும். நல்லா உயிரோட கிடச்சிது. அங்கிள் வந்து உயிர் மீனாக வாங்கி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. இங்கே வீட்டில் கட் பண்ணுறதுக்கு வசதி பத்தாது. நெய்வேலியில் இருந்தப்ப தோட்டம் இருக்கும். இப்போ சென்னை வந்ததுக்கப்புறம் தோட்டம்லாம் இல்லை. நெய்வேலியிலனா தோட்டம் இருக்கும், திண்ணை இருக்கும். அது நல்லா அங்கே பைப்பும் போட்டு வச்சுருப்பேன். மீன் கழுவுறதுக்காகவே அங்கே வந்து பைப் போட்டு வச்சுருப்பேன். ஏதாவது பெரிய பெரிய பாத்திரங்கள் விளக்குறதுக்கு, மீன் கழுவுறதுக்கு, சிக்கன் மட்டன் கழுவுறதுக்குலாம் அது வசதியாக இருக்கும். இங்கே தான் சென்னையில் வந்து தோட்டம்லாம் இல்லை பார்த்தீங்களா, ஃப்ரண்ட்டில் தான் இருக்குது இடம். தோட்டம் கொஞ்சோண்டு இருக்குது, பைப்பெல்லாம் இருக்குது. அங்கே போய் கழுவ முடியாது, அது வெளியில் தண்ணி போயிடும். அதனால் கட் பண்ணியே வாங்கிட்டு வந்துடுறது. முடிஞ்ச வரைக்கும் அங்கே கட் பண்ணியே வாங்கிட்டு வந்துடுவேன் நான். சிங்கில் வந்து பெரிய பெரிய மீன்லாம் போட்டு கழுவுறது கஷ்டம் பாருங்கள்.
வெங்காயம் உரித்து ரெடி பண்ணிவிட்டேன். வெங்காயத்தை போட்டிருக்கேன். தக்காளி ஒரு நாலு தக்காளியை இது கூடவே போட்டிருக்கேன். தக்காளி வந்து கட் பண்ணிட்டு போடக்கூடாது, அப்புறம் வந்து தண்ணி விட்டுரும், வெங்காயம் வந்து வதங்காது. அதனால் அதை முழுசாகவே போட்டுருங்க தக்காளியை. வெங்காயம் அப்போ தான் வதங்கும். அப்படி தான் அவங்களுமே வதக்குவாங்க. அதனால தான் கட் பண்ண மாட்டாங்க, தண்ணி விட்டுரும் அப்படிங்கிறதுக்காக. அதனால் இப்போ போட்டுட்டு வெங்காயத்தையும் தக்காளியும் போட்டுட்டு எண்ணெய் ஊற்றி வதக்கிக்கிறேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம மசாலா பொடியை ரெடி பண்ணிவிடுவோம். இது கூட ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகமும் போட்டு வதக்கிக்கலாம். புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு, நம்ம எப்பயுமே குழம்புக்கு போடுவோம் பார்த்திங்களா, அந்த சைஸில் கொட்டையெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அதையும் இது கூட போட்டு தான் நம்ம வதக்க போகிறோம்.
இந்த மீன் குழம்பு வைக்கிறதுக்கு இந்த அஞ்சு மசாலாவுமே தேவைப்படும். என்னென்ன மசாலான்னு பார்த்துக்கலாமா? இது வந்து சக்தியில் மல்லித்தூள், இது ஒன்றா, அப்புறம் கறி மசால் பவுடர், இது வந்து ஃபிஷ் கறி பவுட்ரு, மீன் குழம்பு மசாலா பவுடரு, இது வந்து மீன் வறுவல் பொடி, இது வந்து சாம்பார் பொடி. இது எல்லாமே அவங்க கலந்து தான் வைக்கிறாங்க. அதனால தான் அந்த ஒரு வித்தியாசமான டேஸ்ட் வர்றது. இப்போ நம்ம இந்த அஞ்சு வித மசாலாவையும் சேர்த்து தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். பாருங்க, இந்த அஞ்சு மசாலா: மல்லித்தூள், மீன் குழம்பு தூள், மீன் வறுவல் தூள், கறி மசாலா பொடி, சாம்பார் பொடி, இது எல்லாமே நம்ம இப்போ சேர்த்து ஒரு மசாலாவை இது கூடயே போட்டு வதக்கிட்டு அரைக்க போகிறோம். இது வந்து என்னென்ன அளவில் இப்போ எடுக்கிறோம் அப்படின்றத இப்போ பார்க்கலாம்.
இப்போ இந்த மசாலாலாம் எந்த அளவில் எடுக்கணும் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். ஐம்பது கிராம் மல்லித்தூள் எடுத்திருக்கேன். அதில் வந்து முக்கால் பாகம் போட்டிருக்கேன். இப்போ குழம்பு மிளகாத்தூள், மீன் குழம்பு மசாலாவில் ஒரு ஸ்பூனு, மீன் வறுவல் மசாலாவில் ஒரு ஸ்பூனு, அப்புறம் சாம்பார் பொடி ஒரு ஸ்பூனு, கறி மசால் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதுதான் அளவு. இதை போட்டு அந்த வெங்காயம் தக்காளி கூடயே போட்டு நல்லா லேசாக வதக்கிக்கலாம். இப்போ புளியை வந்து புளி கொட்டையெல்லாம் எடுத்துட்டு அதையும் சேர்த்து லேசாக சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க. இல்லைனாக்கா இந்த பொடியெல்லாம் கரிஞ்சு போயிடும். அதனால் சிம்மில் வச்சுட்டு எண்ணெய் பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட எண்ணெயை ஊற்றிட்டு கிளறி வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இதை தான் நம்ம இப்போ மீன் குழம்பு மசாலாவாக அரைக்க போகிறோம். லைட்டாக கலர்னாலே போதும். ரொம்ப நேரம் வறுத்திங்கனாக்கா அப்புறம் கரிஞ்சு போயிடும் பொடியெல்லாம் ஹீட்டில். இப்போ இதை ஆற வச்சு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். வதக்கி வச்சுருந்த மசாலாவெல்லாம் அரைச்சி ரெடி பண்ணிட்டேன். இப்போ மீன் குழம்பு வைக்கிறதுக்கு மீன் குழம்பு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் ஊற்றிருங்க. ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு தாளிச்சிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. நல்லா செம்ம க கம கமன்னு இருக்குது இந்த மாதிரி போடும்போது. நம்ம வந்து நார்மலாக இந்த மாதிரி போடுறது கிடையாது. ஆனால் இவங்க இப்படி தான் போட்டு தாளிக்கிறாங்க. கருவேப்பிலையும் கொஞ்சம் தாராளமாகவே போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து இதில் ஊற்றி விட்டுடலாம். ஊற்றிட்டு நம்மளுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம இதில் மஞ்சள் பொடியும் உப்பும் சேர்க்க போகிறோம். பாதி உப்பு தான் சேர்க்கணும். மீதி வந்து மீன் போட்டோடனே தான் சேர்ப்பாங்க. ஏன்னாக்கா குழம்புக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு மீன் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டிங்கனாக்கா அந்த உப்பு வந்து மீனில் ஏறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் மீன் போட்டதுக்கப்புறம் தான் கொஞ்சம் உப்பு போடுவாங்க அவங்க. அது மாதிரியே நம்மளும் போட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். அது மாதிரி உப்பும் போட்டுக்கிறேன். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு செக் பண்ணிக்கோங்க காரம்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. காரம் பத்தலைன்னா கூட இப்போ போட்டுக்கலாம். உப்பு மட்டும்தான் குறையும். நம்ம மீன் போட்டோடனே அது சரியாயிடும். நல்லா கொதித்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். உப்பு காரம்லாம் எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. உப்பு மட்டும்தான் கொஞ்சம் குறையுதுன்னு சொன்னால் பார்த்தீங்களா, அதை வந்து இப்போ மீன் போட்டுட்டு நம்ம போட்டுருவோம்.
காரம் குறைஞ்சிச்சினாக்கா மீன் குழம்பு மிளகாத்தூள் அதில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வேணால் கொஞ்சம் போட்டுக்கோங்க. காரம் பத்தலைனா மட்டும் போடுங்க, இல்லைனாக்கா இதுவே கரெக்டாக இருக்கும். எல்லாமே போட்டு ரெடி பண்ணி இந்த மாதிரி தாளிச்சிடுறாங்க. மற்றபடி அவங்களுக்கு வேலையே கிடையாது. அழகாக அரைச்சி போட்டு குழம்ப தாளித்து விட்டுறாங்க. மீனெல்லாம் போட்டுட்டேன். போட்டுட்டு மீதி உப்பையும் போட்டு கலந்துட்டு மூடி வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சிச்சினாக்கா மீன் நல்லா வெந்துடும், சாஃப்டாக இருக்கும். மீன் வெந்ததுக்கு அப்புறம் ஒரு அரை மணி நேரம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னு வச்சிங்களேன், நல்லா ஊறிட்டு நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. நல்லா கொதித்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எடுத்து காட்டுற மீனை சூப்பராக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். எப்படி வந்துருச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கா? மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் மூடி இருந்தால் தான் அப்படியே அந்த குழம்புலையே ஊறிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செமையாக இருந்தது, பார்க்கவும் நல்லா இருந்துச்சு, சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. சாப்பாடு சுட சுட ரெடி ஆகிடுச்சு. செம்மையாக ஆவி பறக்க சாப்பாடு ரெடி, சாதம் ரெடி. அது மாதிரி ஒகேனக்கல் ஸ்டைலில் மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க இன்றைக்கி. கொஞ்சம் மீன் எடுத்து நான் வறுவலும் பண்ணியிருந்தேன். ஃபிஷ் ஃப்ரை மசாலா இருந்தது பார்த்திங்களா, அதை கொஞ்சம் போட்டுட்டு அது கூடவே கொஞ்சம் கார்ன்ஃப்ளவரும் ரைஸ் ஃப்ளாரும் போட்டு பிசைஞ்சிட்டு உப்புக்கு செக் பண்ணேன். கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா கொஞ்சம் உப்பு போட்டு பிசைஞ்சி நல்லா அதையும் ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன். செம்மையாக லஞ்ச் இன்றைக்கி ரெடியாக இருந்துச்சு. இது செம்மையாக இருக்குது. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். காரம் மட்டும் பார்த்து போட்டுக்கோங்க. மீன் அளவுக்கு தகுந்த மாதிரி இந்த மசாலாவை நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். மற்றபடி இதுதான் ஒகேனக்கல் ஒரிஜினல் மீன் குழம்பு. இப்படி தான் வைக்கிறாங்க. நல்லா இருந்துச்சு. நம்ம சாதாரணமாக வைக்கிற மாதிரி இல்லாமல் சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு மீன் குழம்பு. அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.